Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டம் ஒரு ஓவரால் வியூ தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பழங்கள் பழுத்திருக்குது, என்னென்ன பூக்கள் பூத்திருக்குது, என்னென்ன காய்களெல்லாம் காய்ச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பழம் காய் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அப்புறமா வந்து கொஞ்சம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு என்ன சொல்கிறது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன பூக்களெல்லாம் பூத்துருக்கு, என்னென்ன பழங்களெல்லாம் காய்ச்சிருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டாக எங்கள் தோட்டத்தோட பிங்க் பியூட்டி ரொம்ப நாளைக்கு அப்புறமா நமக்கு வந்து ஒரு ஒரு பூக்களாக பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டாக நான் காமிச்ச பிங்க் கலர் ஜெவந்தி செடி தான் நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ண பிங்க் கலர் ஜெவந்தி. இப்போ நான் காமிக்கிற இந்த வந்து பிங்க் கொஞ்சம் வயலட் மிக்சிங்கில் இருக்கிறது. இது வரைக்கும் நான் சேல்ஸுக்கு எதுவும் போடலை. நான் ஃபஸ்ட்டாக காமிச்ச அந்த பிங்க் கலர் இந்த பிங்க் கலர் ஜெவந்தி தான் நான் சேல்ஸ் பண்ணது. ஸோ வந்து குழப்பிக்காதீங்க. ஸோ இன்னும் வேறு பிளான்ஸ் எல்லாம் வந்து நான் சேல்ஸுக்கு எடுத்து வச்சுட்டு தான் இருக்கிறேன். பிளான்ஸ் ரெடி ஆனோன்னே கண்டிப்பாக நான் அப்டேட் கொடுக்குறேன். ஓகேவா? பிங்க் கலரும் எடுத்து வச்சுருக்கேன். வேறையும் கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பட் ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலேவாக இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து நாட்டு வெரைட்டி எல்லோ கலர் ஜெவந்தி. இது வந்து பூக்கிறது வந்து ரொம்ப வெயில் இருந்தால் தான் பூக்கும். பூக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நமக்கு நிறைய பூக்க போகிறாங்க. அப்புறமா நம்ம காந்தாரி மிளகு வந்து அப்படியே எல்லாம் பழுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டுருந்தோம். ஸோ வந்து நம்ம வந்து இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஹார்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய இருக்குது, செடி ஃபுல்லாக இருக்குது. பறிக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். நான் வந்து கொஞ்சம் எல்லாம் சேர்த்தே பறிச்சுக்கலாம். நம்ம வந்து ஏதாவது குழம்பு, சட்னி, துவையல் இந்த மாதிரி எது வைக்கிறதா இருந்தாலும் இதுலேயே வச்சுக்கலாம். ஏன்னா வந்து மழையாக இருக்குது. ஸோ வந்து நம்ம காய வைக்க முடியாது. காய வச்சு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. இந்த நம்ம வந்து பச்சையாக தான் யூஸ் பண்ண முடியும். பாருங்கள், ஃபைனலாக நமக்கு வந்து இவ்வளோ காந்தாரி மிளகு கிடச்சிருக்குது. நம்ம மாடித்தோட்டம் இது தானாக முளைச்சி வளர்ந்த செடி. நான் எதுவும் வைக்கவே இல்லை இந்த செடியை. அப்புறமா நம்ம வந்து ஒரு மல்பரியும் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக நம்ம தோட்டத்தில் வந்து அத்திப்பழம். இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, நமக்கு வந்து அப்பப்போ பழுக்கிறது தான், நம்ம பறித்து சாப்பிட்றது தான். ஆனால் வந்து இது வந்து ரெண்டு கலரில் இருக்குது பாருங்கள். எனக்கு இதை பறித்து இதில் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிடும்போது ஒரே ஹாப்பியாக இருக்கும். பாருங்கள், உள்ளே வந்து பிங்க் கலரில் எதுவுமே இல்லை. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
இது வந்து என்ன சொல்கிறதுக்குன்னா ஸ்வீட்டாக தான் இருந்துச்சு. பட் வந்து நான் வந்து முன்னாடி பறிக்கிற பழம் மாதிரி இல்லை. இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு அத்தி செடியில் உள்ளது. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டாக வாங்கி வச்ச அத்தி செடியில் உள்ளது பாருங்கள். இதுலேயும் ஒரு பழம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் கனிஞ்சும் கனியாத பருவத்தில் தான் இருந்துச்சு. பட் வந்து பார்த்தா உள்ள பிங்க் கலரில் செம்மையாக இருந்துச்சு. இது வந்து இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபஸ்ட்டாக தோட்டத்தில் அத்தி செடி வச்சு பழம் பறிக்கும்போது இந்த மாதிரி தான் பிங்க் கலரில் இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு அத்திப்பழம் ஃபஸ்ட்டு பறித்து சாப்பிட்டுட்டேன். சரி இதை அவங்கக்கிட்ட கொடுத்தா இல்லை நீயே டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. அப்புறமா வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சு இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப க்ரீனிஷாகவும் இருக்கிறாங்க. கொஞ்சம் லைட் எல்லோயிஷ் கலர் ஆகிறதும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து பார்க்கலாம் அடுத்து எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பழுக்கிறத. நான் அப்படியே தூக்கி தான் காமிச்சேன் பாருங்கள், வேரியேஷன் தெரியுதான்ட்டு. அங்கே இருக்கிற காயெல்லாம் வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து இது வந்து ஃபஸ்ட்டாக வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா நம்ம தோட்டத்தில் செரி ஒரு வழியாக கொஞ்சம் பிஞ்சு வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு பாருங்க. க்யூட்டாக அழகாக வந்திருக்குது. இன்னும் நிறைய பூக்குறாங்க. பட் வந்து நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டாக ஒன்று பிஞ்சு குட்டியாக பிடிச்சி போயிடுச்சு. இன்னொன்று கொஞ்சம் வளர்ந்து எறும்பு கடிச்சு போயிடுச்சு. இப்போ வந்து புதுசாக இன்னொரு பிஞ்சு வச்சுருக்குது. நிறைய மொட்டு வச்சுருக்குது. எனி மேபி இன்னும் நமக்கு நிறைய காய்க்கும். நான் வந்து ரொம்ப வெயில் படுற மாதிரி ஒரு இடத்துக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப வெயில் படுற இடத்துக்கு பழச்செடிகளெல்லாம் மாற்றிட்டு வெயில் வந்தும் வராமல் இருக்கிற இடத்துக்கு வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் அப்படியே சேஞ்ச் பண்ணி வச்சேன். சேஞ்ச் பண்ணி வச்சப்போ வீடியோ போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள், மல்பரி பழம் பறிச்சாச்சு. அதுவும் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. இந்த பழம் வந்து இன்னும் பழுக்கலை. நம்ம வந்து நல்லா எல்லோயிஷ் கலர் ஆனதுக்கப்புறம் பறிச்சோன்னா தான் ஸ்வீட்டாக இருக்கும். அப்புறமா வந்து நம்ம பச்சை மிளகாய் தோட்டம், மண்பானைக்குள் பச்சை மிளகாய் தோட்டம். நான் வந்து இது வந்து ஸ்டார்டிங்லேருந்து பூ வச்ச வரைக்கும் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து நமக்கு வந்து பிஞ்சு வைக்க ஸ்டார்ட் ஆகியாச்சு பாருங்கள். குட்டியோண்டு குட்டியோண்டா அங்கங்கேயும் பிஞ்சு வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. பூ பூத்து நிறைய பூவுமே இருக்குது. பார்க்கலாம். ஃபைனலி இதுலேருந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஹாப்பியாக இருக்கிறேன். ஏன்னா வந்து செடி வந்து சூப்பராக தழைஞ்சு அழகாக வந்துட்டுருக்காங்க. இது ப்ராசஸிங்காக எப்படி வச்சேங்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிவிட்டு பக்கத்தவங்க சேனலுக்குள்ளாடி போய் பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மண்பானைகள் இருந்தால் வேஸ்ட் ஆகாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா வெள்ளரி வந்து நான் வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டப்போ தானே முளைச்ச வெள்ளரியை எடுத்து நான் வந்து ஒவ்வொரு ரோஸு கூடையுமே ஒவ்வொரு செடியை எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து முளைச்ச கேன்லேயும் வந்து கொஞ்சம் நிறைய செடி இருக்குது. இந்த வெள்ளரி செடிக்கு எந்த மாதிரி சப்போர்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறமா நம்ம வந்து தானே முளைச்ச ஒரே ஒரு தக்காளி செடி, அந்த ஒரே ஒரு தக்காளியில் வந்து 2-3 பூ பூத்துச்சு. ஆனால் வந்து ஒரே ஒரு காய் தான் காய்ச்சிருக்குது. அதை எறும்பெல்லாம் சேர்ந்து கடிச்சு சாப்பிட்லாமான்னு பார்த்துட்ருக்குது. அப்புறம் நம்ம பன்னீர் பட்டன் ரோஸு அஸ் யூஷுவல் எப்பவும் போல் எங்களுக்கு லீவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு பூத்துட்ருக்காங்க. அப்படி மாடி தோட்டத்தை வந்து அழகுபடுத்திகிட்ருக்காங்க. அப்புறம் சூப்பர் சூப்பராக பாருங்கள், அடுத்தடுத்து எல்லா செடியிலையுமே பூ வச்சுருக்கு. 3 கேனில் இருக்குது, 3 கேன்லேயுமே நமக்கு வந்து பூ இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் வெங்காயம் பாருங்கள், சூப்பராக தழைஞ்சி வந்துட்டுருக்குது. இதை எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வெயிட்டிங்கில் இருக்கிறேன். இங்கே வந்து தெரியல, அந்த செடியில் வந்து வெங்காயம் தெரியுது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டேன், இந்த வெங்காயம் வந்து அவங்க தோட்டத்துலலாம் வச்சுருக்கவங்க கிட்ட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த செடி வந்து கொஞ்சம் காஞ்சி வரும், அந்த ஸ்டேஜில் தான் ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. செடி எப்போ காயும் எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு வெயிட்டிங்கில் இருக்கிறேன். அப்புறம் இந்த ஒயிட் கலர் ரோஸும் சூப்பராக அழகாக க்யூட்டாக பூ பூத்துருக்காங்க. பஞ்சா மொட்டும் வச்சுருக்குது. ஒரு ஒரு பூ பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வெள்ளரி செடிக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்கணுங்கிறத சொல்ல மறந்துடாதீங்க. அப்புறம் நம்ம அத்தி செடி சூப்பராக அழகாக நமக்கு வந்து இன்னொரு இது புதுசாக வந்த ஒரு ஸ்டம்பு, அதில் வந்து நிறைய காய் வச்சுருக்குது. இது வந்து நம்ம ஆல்ரெடி இருந்த பழைய கிளை தான். இந்த செடியிலேருந்து தான் நம்ம வந்து இப்போ ஒரு பழம் பறித்தோம், அந்த செடியிலேருந்து ஒரு பழம் பறித்தோம். ஸோ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம வந்து இன்னும் நிறைய அத்தி செடி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ ட்ரை பண்ணலான் இருக்கேன். அப்போ வந்து நம்ம வந்து டெய்லி ஒரு ஒரு பழம் பறிக்கலாம். அப்புறமா நம்ம லெமன் ஒயின் பாருங்கள், குட்டி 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 தக்காளி பழமாக காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம தக்காளி பழத்துக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் பழுக்கணும், இன்னும் கலர் சேஞ்ச் ஆகும். இருந்தாலும் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். புளிப்பு செம்ம புளிப்பு, அப்படி பல்லெல்லாம் கூசிச்சு, அப்படி ஒரு புளிப்பாக இருந்துச்சு. அப்படியே கடிச்சிட்டு துப்பிட்டேன், சாப்பிட முடியலை. ஆனால் கொஞ்சம் இன்னும் கனிஞ்சதுக்கப்புறம் பறித்தோன்னா தக்காளி பழம் வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த ஒரு தன்மை இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம வந்து டயாந்திசிஸ் அந்த பிளான்ட்டு நான் கட்டா ரோஸுன்னு சொல்லுவேன். அதுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நேம் சொல்லியிருக்காங்க, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. பட் வந்து எனக்கு எப்போவுமே மறந்துடும். சைல்டுஹுட்லேருந்து நான் வந்து இந்த குழந்தை பருவம், எனக்கு விவரம் தெரிஞ்ச பருவத்துலேருந்து இந்த பிளான்ட் வளர்த்துறோம். ஸோ வந்து அப்பத்துலேருந்து நாங்கள் வந்து கட்டை ரோஸு, பென்சில் பூ அப்படின்னு சொல்லி பழகிட்டோம். ஸோ அந்த பேர் தான் எனக்கு எப்பவும் வருது. அப்புறமா வந்து நம்ம ஆரஞ்சு கலர் ரோஸு பாருங்கள், க்யூட்டாக அழகாக பூ பூத்து மழை துளி விழுந்திருக்குது. அப்புறமா நம்ம குட்டி குட்டியாக பூக்கிற காய்க்கிற மினி ஸ்ட்ராபெரி அழகாக ஒரு பூ பூத்து பூ தொழிஞ்சிருக்குது. நான் வந்து ஸ்ட்ராபெரியோட கிளை எல்லாத்தையும் எடுத்து இந்த டப்புக்குள்ளே அப்படியே வச்சுருக்கேன். அதில் வந்து எல்லாத்துலேயும் வேர் பிடிக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. கொஞ்சம் வேர் பிடிச்சி நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி இன்னும் நிறைய பாட்டில் வைக்கணும்னு ஆசையோடு இருக்கிறேன். அப்புறமா இந்த ஒரு பிளான்ட்டு சூப்பராக அந்த லீஃப் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி பூ பூக்கும். இதுவுமே நான் சேல்ஸுக்காக நிறைய குட்டி குட்டி க்ரோ பேக்லலாம் வச்சுருக்கேன். அப்புறமா வந்து நம்ம வெல்வெட் ரோஸு அப்படி க்யூட்டாக அழகாக பூ பூத்து நிற்கிறாங்க. ரெண்டு ரோஸு பாருங்கள், மழைத்துளி இருக்குது. இதை இப்படி தட்டி விட்டு வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ இன்றைக்கி எடுத்துட்டேன். இந்த மாடித்தோட்டம் ஓவரால் வியூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Happy gardening, tata, bye.